வரன் தேடும் படலம் தமிழ் மேட்ரிமோனியில் இனிதே தொடங்கட்டும். இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக நம்பகமான சேவை.
Vijay சொன்னதுனால பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்குறேன்னு சொன்னா எல்லாரும் மக்கள்லாம் முட்டாளெல்லாம் இல்லை
Vijay versus MK Stalin இவங்களுக்கு இடையில தான் போரே அப்படின்னு சொல்றாரு, போட்டியே.
சார். அது வந்து ரொம்ப அதீதமான பேச்சு சார். அவர் வந்து தன்னைத்தானே ரொம்ப உயர்வா நினைச்சிட்டு இருக்காரு. இந்த மாதிரிலாம் நிறைய பேசின ஆட்கள்லாம் நான் பார்த்தாச்சு. அவர் he is working at the behest of B J P நான் நினைக்கிறேன். He is an agent, indirectly he is an agent of B J P.
டைரக்டா எப்படி சொல்றீங்க அதை?
லோவர் லெவல்ல இருக்கிறவங்க அவங்க நிறைய பேர் என்கிட்ட பேசுறது என்னன்னா, இந்த மாதிரி அநியாயமா போய் BJP யோட கூட்டணி வச்சுட்டாரே அப்படிங்கிற கோபம் இருக்கு. அதிமுக என்ன அதை பத்தி ஒன்றும் வாங்கி திறக்க மாட்டேங்கிறாரு இன்னைக்கு வரைக்கும்.
முன்னாள் அமைச்சர் திரு ஜெயக்குமாரே இன்னும் அமைதியா தான் இருக்காரு.
நான் BJP யில வந்தவன் தான், அது எனக்கு ஒரு அஞ்சாறு வருஷமாக அதோட கனெக்ஷன் கிடையாதுங்கிறது வேற விஷயம். ஆனால் நிறைய விஷயங்கள்ல அவங்க வந்து மோஸ்ட் பவர்ஃபுல் அப்போசிஷன் லீடருங்கிறது அது வந்து திரு ஸ்டாலின் தான், அதில் ஒன்றும் சந்தேகமே இல்லை. பெங்களூர்ல கன்னடம் பேசுறவனுக்கு அந்த அளவு அப்ப அவ அவனுடைய தாய்மொழி அதுதான். அவனை கொண்டு போய் நீ வந்து ஹிந்தி பேசினா தான் இங்க உருப்பட வாழ்க்கை நடத்த முடியும்னு எல்லாம் பயமுறுத்தினாங்கன்னா என்ன அர்த்தம்?
நீங்க முன்ன சொன்னப்ப பெண்களுடைய ஆதரவு இந்த பக்கம் மாறி இருக்கு திமுகன்னு சொல்றீங்க.
எஸ் எஸ் எஸ்
ஆனா பெண்கள், இளம் சமூகத்தினர், புதிய வாக்காளர்கள், முதல் முறை வாக்களிக்கக்கூடியவங்க, இவங்க எல்லோருடைய ஆதரவையும் இன்னொரு பக்கம் திரு Vijay கவர் பண்ணியிருக்காரு. அஹ் அவர் முன்னெடுக்கின்ற அரசியல் அதிக அளவுல அவர் வைக்கிற அந்த பரப்புரையும் பார்த்தோம்னா கூட பெண்களுக்கான பாதுகாப்பு அதை தவெக கொடுக்கும், நான் உங்களுடைய அண்ணன் அப்படின்னு அந்த அரசியலையே கையில் எடுக்கிற அந்த பிரச்சனைகளையே கையில் எடுத்து களமாடுறாரு. சோ அது எல்லாமே DMK உடைய வாக்குகள்ல பெரிய அளவுல சேதாரத்தை ஏற்படுத்தாதா?
நீங்க இன்னொரு விதத்துல பாருங்க, இளைஞர்கள்லாம் ஏதோ DMK ல மட்டும்தான் இருக்கிறாங்கன்னு நினைக்காதீங்க. ADMK ல இருக்காங்க, BJP யில இருக்காங்க, எல்லா கட்சியிலும் இருக்காங்க. ஆஹ் குறிப்பாக நாம் தமிழர் கட்சியில இருக்காங்க. அது எல்லாம் இளைஞர்கள் பட்டாளம் தான் அது, ரைட்? அந்த come going and coming and அந்த மாதிரிலாம் நிறைய நடந்துட்டு இருக்காங்க. அதுல ஒரு நாலு அஞ்சு வருஷம் தானே அங்கேருந்து ஓடி போடுவாங்க. ஆனா இளைஞர்கள் இன்னும் வேற ஒரு செட்டு வந்து ஜாயின் பண்ணும். அப்படிதான் அந்த அந்த கட்சியில போயிட்டு. ஆகவே சேதாரம் டெஃபினட்டா இவர் Vijay சொன்னதுனால பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்குறேன்னு சொன்னா எல்லாரும் மக்கள்லாம் முட்டாளெல்லாம் இல்லை. அதனால அவர் வந்து அவர் வந்து நம்மளை வந்து எல்லாருக்கும் பாதுகாப்பு கொடுக்கறதுக்கு ஒரு பிளாக் கார்ட்ஸை போட்டுருவாங்கன்னு யாரும் மக்கள்லாம் நினைக்க மாட்டாங்க. அது நடக்கும் நடக்காது. ஆனால் நீங்க சொல்றதுல நான் ஒரு விதத்துல ஒத்துக்கிறேன். அதாவது ஒரு இளைஞர்கள் ஒரு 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 குறிப்பிட்ட எண்ணிக்கையில அவருக்கு போவதற்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கின்றன. அது வந்து திமுக திமுக மட்டுமல்ல, இன்னும் சொல்ல போனா திமுகல உதயநிதி ஸ்டாலினுடைய எஃபர்ட்ஸ்னால நிறைய பேர் இன்னைக்கு இளைஞர்கள் அங்க நிறைய பேர் சேர்ந்துட்டு இருக்காங்க, திமுக நோக்கி வந்துட்டு இருக்காங்க.
திமுக நோக்கி.
நான் இப்ப என்ன சொல்லுகின்ற வருகின்றேன் என்றால், அதனால அந்த சேதாரம் என்பது ஓரளவுக்கு எல்லா கட்சிக்கும் இருக்கும். எல்லா கட்சியிலும் இளைஞர் இருக்காங்கன்னா அவங்கெல்லாம் தேமுதிக மேல lured or carried away by Vijay. இன்னும் இன்னும் சொல்ல போனால் பாட்டாளி மக்கள் கட்சியிலையும் இப்போ பெரிய அளவிற்கு சேதாரம் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு. அந்த இளைஞர்லாம் முன்னாடி அப்படியே ரொம்ப கமிட்டடாக இருப்பாங்க. இன்னைக்கு அப்படிலாம் எதிர்பார்க்க முடியாது.
சரி.
எல்லா கட்சியிலும் இருக்கும். அதனால அது அது ஒரு போர்ஷன் போனதுனால DMK ஒன்றும் அஃபெக்ட், எல்லாருக்குமே அஃபெக்ட் ஆகும்போது you take the case of all the parties, எல்லாருக்கும் ஒரு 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 பர்சன்டேஜ் போச்சுன்னா கடைசியில் அல்டிமேட்லி அதே நான் பர்சன்டேஜ் ஆஃப் ஓட்டு DMK க்கு இருக்கும்.
அவரு இன்னொரு பேட்டிலையும் திரு Vijay சொல்லியிருக்காரு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தவேகாவுக்கும் திமுகவுக்கு இடையில தான் Vijay வர்சஸ் MK Stalin இவங்களுக்கு இடையில தான் போரே அப்படின்னு சொல்றாரு, போட்டியே.
சார் அது வந்து ரொம்ப அதீதமான பேச்சு சார். அவர் வந்து தன்னைத்தானே ரொம்ப உயர்வா நினைச்சிட்டு இருக்காரு. இந்த மாதிரிலாம் நிறைய பேசின ஆட்கள்லாம் நான் பார்த்தாச்சு. யார் இப்போ சிவாஜி கணேசன்ல உங்களுக்குலாம் தெரியாம இருக்கும்னா அவர் சிவாஜி கணேசன் பரப்புரை செஞ்சதும் அவர் கட்சி ஆரம்பிச்சதும் அதெல்லாம் நான் பார்த்தவன். அதே போல ராஜேந்தர், டி ராஜேந்திரன், அதெல்லாம் உங்களுக்கு நன்றாக தெரியும். அவர் ஆரம்பிச்சாரு, என்ன நடந்தது. பாக்யராஜ், இவங்கெல்லாம் நல்லா வெரி வெரி பாப்புலர் ஆக்டர், சும்மா சாதாரண ஆட்கள் கிடையாது. ஆனா அவங்களால சக்சஸ்ஃபுல் ஆக முடியலையே. எல்லாரும் MGR கிடையாது. MGR உக்கும் பின்னாடி பேக்ரவுண்டுன்னு பார்த்தீங்கன்னா அவர் DMK லேருந்து வந்தவர் தான் அவர். அதுவும் எத்தனையோ காலமாக, அதுவும் he contributed immensely for the growth of D M K. In fact அதனுடைய சக்சஸுக்கே முக்கியமான காரணம் என்னுடைய முகத்தை, தம்பியோட முகத்தை காமிச்சா எனக்கு ஓட்டு விழும் அப்படிங்கிற மாதிரி தானே அண்ணாவே சொன்னது தானே.
பேரறிஞர் அண்ணா சொன்னாங்க.
அப்படி அந்த மாதிரி அவ அவ என்னதான் MGR நினைச்சுட்டு அவர் வந்து பேசுறதுங்கிறது அது ரொம்ப ஓவரா இருக்கு. ஆனா அதே சமயத்துல ADMK யும் தாக்குறாரு, DMK அதே கழியை வச்சு தாக்குறாரு. அது ரொம்ப தவறானது. அது ADMK BJP கூட்டணி என்பது ஏற்றுக்கொள்ள இயலாது. அது வந்து நேரடியான ஒரு கூட்டணி.
மறைமுக கூட்டணி திமுக
பாஜ மரமணி அப்படின்னா என்ன அர்த்தம்? அப்ப அவர் he is working at the behest of B J P நான் நினைக்கிறேன். He is an agent, indirectly he is an agent of B J P அப்படிதான் நான் நினைக்கிறேன்.
எப்படி சொல்றீங்க? அப்படியே டைரக்டா எப்படி சொல்றீங்க அத?
ஏன் சொல்றேன்னா அவருக்கும் நிறைய பிரச்சனைகள்லாம் இருக்கும் சார். நீங்க இன்னும் ஒரு ஆக்டர்னு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நிறைய அப்படியே ஹண்ட்ரட் பர்சன்ட் அவர் வரக்கூடிய இன்கம்லாம் டிக்ளேர் பண்ணிட்டு அதுக்கெல்லாம் டாக்ஸ் கட்டிட்டு இருக்காரு. He may be paying sizable amount of tax, அதெல்லாம் நான் இல்லைன்னு சொல்ல. ஆனால் அது அவ்வளவும் அவங்க நேர்மையாகவும் தூய்மையாகவும் இருக்கு. இப்போ அவர் இப்போ இது விக்கிரவாண்டிலேயே ஒரு பெரிய மாநாடு நடத்தினாரு.
ம். விக்கிரவாண்டி வி சாலையில. ம்.
ஆ வி சாலையில் நடத்தினாரு. அந்த Vijay சாலையா வேணாலும் இருக்கட்டும், அது பேர் மாத்தி வச்சுக்க நீங்க.
ம்.
அந்த இடத்துல என்ன நடந்தது? அதுக்கு எங்கே சார் அவ்வளோ பெரிய பணத்தை எங்கேருந்து சார் வந்தது?
இல்ல, முதல் மாநாடு அவங்களுடைய தொண்டர்கள், அவங்களுடைய மாவட்ட அளவுல இருக்கவங்க, அது ரொம்ப உணர்வுபூர்வமா கொடுக்கலாம்ல.
அது அக்கௌண்ட் கொடுங்க சார், அதை நீங்க சொல்லுங்க, எனக்கு இவ்வளவு பேர் இந்த எங்களுடைய கட்சிக்காரர்கள் இவ்வளவு கொடுத்தார்கள், contributions made by so many sponsors, அது மாதிரி ஏதாவது அக்கௌண்ட் கொடுத்தீங்களா நீங்க? நான் இவ்வளவு செலவு பண்ணினேன், ஏதாவது ஒரு ஓப்பனா நீங்க வந்து ஒரு அவ்வளவு டிரான்ஸ்பரண்டா பேசுறேன்னு சொன்னா எல்லாத்தையும் இதெல்லாமும் டிரான்ஸ்பரண்டா தானே வெளியில வச்சிருக்கணும்
இல்ல, அப்ப BJP க்காக மறைமுகமாக இவர் ஒரு பார்ட்டியை ஆரம்பிச்சு செயல்படுறாருன்னு சொல்றீங்களா?
சார். ஆமா சார், அது வந்து அவரை ஏன் because இன்னைக்கு வந்து ஒரு எப்படியெல்லாம் DMK னுடைய ஆதரவு சக்தியை கொஞ்சம் கொஞ்சமா இழுக்கிறது, மற்ற இடங்களுக்கு இழுக்கிறது அப்படிங்கிறதுக்காக ஒரு ஒரு யுக்தியாக ஆர் ஒரு ஸ்ட்ராட்டஜியாக BJP இவரையும் யூஸ் பண்ணிக்கிறாங்கன்னு தான் நான் நம்புறேன்.
என்ன தேவை இருக்கு அவங்களுக்கு? ம். இல்ல, இப்ப ஒரு Vijay அவர் தெரிவிக்கிறப்ப எங்களுடைய கொள்கை எதிரி பாஜக தான் அப்படின்னு அடிச்சு பேசுறாரே ஒவ்வொரு கூட்டத்திலும்.
சார் அப்படிதான் சார் பேசுவார் அவர். இல்லைன்னா அவரை நான் பாஜகவோட ஆளுன்னு சொல்ல முடியும் அப்படின்னா அவரால் அரசியலே பண்ண முடியாது. ஸோ அது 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 இன்னும் இன்டைரக்ட் வே. ஆனால் அவ சரி, ADMK க்கும் BJP க்கும் கூட்டணி, அது நேர நேர நேர்ம நேரைய நேரடியான கூட்டணி அப்படின்னு சொன்னார். ஆனால் DMK அதை டூத் அண்ட் நெயில் அப்போஸ் பண்ற, BJP அப்போஸ் பண்ற ஒரு கட்சி, அது வந்து இன்டைரக்ட் கூட்டணின்னு சொன்னார்னா எல்லாரும் பைத்தியக்காரன் நினைச்சிட்டு இருக்காரா? தமிழ்நாட்டில் இருக்கிற மக்கள்லாம் எல்லாம் பைத்தியக்காரன் நினைச்சிட்டு இருக்காரா, அல்லது அவர் தான் ரொம்ப ஸ்மார்ட்னு நினைச்சுக்கிறாரா? Let us understand uh, his you know um, uh, behavior very clearly. அது அவர் வந்து நேர்மையா இருப்பதாக எனக்கு தெரியல சார்.
ம். ஆனா அவங்க ச- தந்தை பெரியார், கர்ம வீரர் காமராஜர் இப்படி மு- முன்னோடி தலைவர்களை தன்னுடைய கொள்கையாக அவர் முன் வச்சிருக்காரு. அவருடைய அந்த ஐந்து தலைவர்கள் அடையாளப்படுறது எல்லாமே இங்க இருக்கக்கூடிய அந்த சமூக நீதி அரசியலை தானே அவர் கையில எடுத்து பேசுறாரு. முதல் மாநாட்டு தீர்மானங்கள் கூட அதுல பல்வேறு சமூக நீதி விஷயங்கள் இருந்தது. சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும், விகிதாச்சார பிரதிநிதித்துவம் கொடுக்கணும்னு பல விஷயங்களை முன் வச்சிருக்காருல்ல.
சார். அதெல்லாம் வந்து இன்னைக்கு செல்லிங் பாயிண்ட் சார். அது இதெல்லாம் நானும் சமூக நீதியை பற்றி பேசுபவன், பெரியாரை பேணுகின்றவன், டாக்டர் அம்பேத்கரை தூக்கி பிடிக்கின்றவன் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் these are all selling points. அவங்களெல்லாம் பற்றி பேசினா சரி, ஜென்ரலாக பொதுமக்கள்கிட்ட எதிர்ப்பு இருக்காது அப்படின்னு காமிச்சுக்கிறதாக அதெல்லாம் பண்றது. அதுக்கு மேலே ஒன்றும் நான் பார்க்கவே இல்லை. ஆனால் ஹார்ட் ஆஃப் ஹார்ட்டை வந்து அவர் அவருடைய செயல்பாடுகள் எல்லாமே BJP சார்ந்ததாகத்தான் இருப்பதாக நான் சந்தேகிக்கிறேன் சார்.
அவரு த- Vijay சிறுபான்மையினர்களுடைய வாக்குகள் தவெகவுக்கு அதிக அளவுல வரும் அப்படின்னு ஒரு டாக் இருக்கு. அதுல உண்மை இருக்கா?
டெஃபினட்டாக வராது சார். அது அவர் என்ன மேக்ஸிமம் என்ன, he is a Christian. ஏன்னா நான் இப்படி ஏன் பேசுறேன்னா அவர் அவரே தான் சொல்லியிருக்காரு, ஜோசப் மேன் அப்படிங்கிற மாதிரி தான் Vijay ஜோசப்னு தான் அவருடைய பேரே சொல்லிட்டு இருக்காரு. ஸோ அவர் வந்து கிறிஸ்டியன் ஓட்ஸை சில பேர்த்தெல்லாம் இழுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பார்க்குறாரு. இஸ்லாமியர்கள் ஓட்டு சத்தியமாக அவருக்கு கிடைக்கவே கிடைக்காது.
இல்ல, இப்பயுமே வக்பு சட்ட திருத்த மசோதாவுக்கு எதிராக அந்த சட்டத்துக்கு எதிராக போ- கேஸ் போட்டாரு.
கேஸ் போட்டிருக்கேங்கிறார் சார். ஆனால் எஃபெக்டிவாக பண்ணுறது யார் சார்? இன்னைக்கு DMK தான் சார் பண்ணுறாங்க.
ம்.
இன்னைக்கு ஒரு அந்த இஷ்யூவை பற்றி இன்னைக்கு பேசினது பவர்ஃபுல் ஸ்பீச்.
ம்.
அந்த உச்சநீதி நம்ம நாடாளுமன்றத்தில் திரு ஆ ராசா பேசின பேச்சு ஐ திங்க் ஒரு ஹிஸ்டாரிக் ஸ்பீச்சாக தான் நான் பார்க்கின்றேன்.
ம்.
அவருடைய எல்லாத்தையும் நீங்கள் என்ன, நான் வந்து என்னென்ன டீட்டெயில்ஸ்லாம் சொல்கிறேனோ அதெல்லாம் இல்லைன்னு BJP சொல்லட்டும், நான் என்னுடைய பொசிஷனை அஸ் அன் எம்பி நான் ரிசைன் பண்ணிட்டு போறேங்கிற அளவுக்கு தைரியமா பேசுறாரு. அது மாதிரிலாம் யார் சார் பேச முடியும்? இன்னைக்கு அவங்க வந்து ரொம்ப டெரரா இருக்காங்க sir. D M K is a terror to B J P. அதில் எல்லா விதத்துலையும் அவங்க நாடாளுமன்றமா இருக்கட்டும், வெளியிலயா இருக்கட்டும், அல்லது டீலிமிட்டேஷன் சொல்லிட்டு எல்லா கட்சிகளையும் ஒன்றாக இணைக்கிறதா இருக்கட்டும், இதெல்லாம் வந்து அவங்களுக்கு பயத்துல புளியை கரைக்கிறது. என்னடா இவங்க நமக்கு இவ்வளவு பெரிய பிரச்சனையாக தலைவரியா இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு டெஃபினட்டா இருக்கு.
அ.
அதனால இதெல்லாம் பார்த்து இந்த மாதிரி எஃபெக்டிவா இருக்காங்கன்னு சொன்னா இஸ்லாமியர்கள்லாம் வந்து இவர் வந்து ஒரு கேஸை போட்டதுனால இவருக்கு பின்னாடி போய் நிற்பாங்கன்னு நினைக்கிறீங்க? அதெல்லாம் ஒன்றும் இருக்காது சார். டெஃபினட்டா அதே மாதிரி கிறிஸ்டியன் ஓட்ஸ் சில பேர் இதாக அவருக்காக தெரிஞ்சவங்க யாரா இருக்கலாம், அவங்கெல்லாம் ஓட்டு போடலாம். மற்றபடி அதெல்லாம் டெஃபினட்டாக போட மாட்டாங்க.
உங்க கணிப்பு அவர் எவ்வளவு பெர்சன்ட் வாக்குகளை வாங்குவாரு?
அவரை அவரை பொறுத்த வரைக்கும் இளைஞர்கள், பெண்கள், அந்த மாதிரி இருக்கிறது, இன்னும் சில சிறுபான்மையருங்கிறது ஒரு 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 வெரி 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 மினி ஸ்கூல் தான் தான் இருக்கும்.
ம்.
ஸோ இதெல்லாம் சேர்த்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு அஞ்சு பர்சன்டேஜுக்கு மேலே இருக்கிறதா எனக்கு தோணலை சார்.
ஓ! அஞ் அஞ்சு பர்சன்ட் தான்.
அஞ்சு பர்சன்ட் ஆறு அஞ்சுலேருந்து ஆறு பர்சன்ட் வரைக்கும் தான் அவருக்கு இருக்கலாம்.
ம்.
அதுக்கு மேலே இருப்பதாக நான் பார்க்கல சார்.
ம். இவரு திரு சீமானுக்கு எவ்வளவு பர்சன்ட் கிடைக்கும்? ஏன்னா முன்ன
அது வந்து எட்டுலேருந்து டெஃபினட்டாக குறைஞ்சிடும், அது நாலாக குறைஞ்சிடும்.
ஓ! எதனால குறைஞ்சிருங்கிறீங்க?
இல்லை இல்லை அது அந்த இப்போ இவருக்கு ஆறு பர்சன்ட் போகிறது இல்லையா, அது நாலு பர்சன்ட் மூணு நாலு பர்சன்ட் இவர்கிட்டேருந்து இழுத்ததாக தான் இருக்கும்.
ம். இல்ல அந்த ஏற்கனவே வாங்கி அந்த எட்டுல இருந்து உயராதா அவருக்கு?
உயராது. அதுக்கு பதிலாக இப்படி போயிடு சார்.
ம்.
ஏன்னா எதுக்கு தான் அவர் கடுப்பிடிக்கிறாரு பாருங்க. இன்னைக்கு விஜயை பத்தி எதுக்கு நீங்க அந்த அளவுக்கு கோபம் வருது அவருக்கு? விஜயை பத்தி பேசினாலே கோபம் வருது. ஏன்னா நிறைய பேர் அந்த கட்சியில இருக்கிறவங்க எல்லாம் அங்க போயிட்டாங்க, இளைஞர்கள்லாம்.
ம்.
ஸோ அதனால நேச்சுரலி அவருக்கு அந்த கோபம் இருக்கத்தான் செய்யும். ஆனால் நீங்க எதிர்பார்க்குற மாதிரி அவருக்கு ஒன்றும் பெரிய இன்க்ரீஸ் எட்டு பர்சன்ட்டுக்கு மேலே போகுங்கிறதெல்லாம் கிடையாது.
ம்.
மாறாக அவருக்கும் கன்சிடரபுளாக குறையும். அதெல்லாம் அந்த பர்சன்டேஜ்லாம் இவருக்கு விஜய்க்கு வருவதற்கு வாய்ப்பு இருக்கு.
இப்போ திரு நயினார் நாகேந்திரன் பாஜகவுடைய புதிய தலைவர். இங்க உள்துறை அமைச்சர் திரு Amitshah அவர் வந்துட்டு போயிருக்காரு. நிச்சயமாக இங்க ஆட்சி மாற்றம் அமையும், இனிமேல பாரு இனிமேல பாருங்க அப்படின்லாம் தெரிவிச்சிருக்காரு.
இல்லை சார், அது அப்படித்தானே சார் பேசணும்.
ம்.
ஒரு கட்சி எதிர்கட்சின்னா நாங்கள்லாம் வரவே மாட்டோம், ஆளுங்கட்சி அப்படியே ஆண்டு கொண்டே இருப்பார்கள் அப்படின்னு பேச முடியும்
இல்ல அது ஒரு ஆளுமையா அவர் சொல்றாரு. ஏன்னா கூட்டணி வேணான்னு சொன்ன ஒரு அதிமுகவை கொண்டு வந்து கூட்டணிக்குள்ளார கொண்டு வந்து நிறுத்திட்டாரு. சோ இவர் எல்லாத்தையும் சாதிச்சு காட்டிடுவாரு.
சார்? இது நீங்க இப்படிலாம் பேசுறீங்க. அதிமுக தொண்டர்கள்லாம் இதெல்லாம் அக்செப்ட் பண்ணிட்டு இருக்காங்களான்னு டெஃபினட்டா நான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நிறைய பேருடைய அந்த நடு நிலைமையில இருக்கிறவங்க, அது லோவர் லெவலில் இருக்கிறவங்க, அவங்க நிறைய பேர் என்கிட்ட பேசுறது என்னன்னா, இந்த மாதிரி அநியாயமா போய் BJP யோட கூட்டணி வச்சுட்டாரே அப்படிங்கிற கோபம் இருக்கு. அதிமுக என்ன அதை பத்தி ஒன்றும் வாயை திறக்க மாட்டேங்கிறாரு இன்னைக்கு வரைக்கும், ஒண்ணுமே வாயை திறக்கல.
முன்னாள் அமைச்சர் திரு ஜெயக்குமாரே இன்னும் அமைதியா தான் இருக்காரு.
சி வி சண்முகம் ஏதோ அங்கே போய் பேச்சு பேசி வந்தாரு ரெண்டு மூணு தடவை, அது ஓகே.
ம்.
மற்றபடி இவர் ஜெயக்குமார் வந்து அதை பத்தி வாயே திறக்க மாட்டேங்கிறார். ஸோ ஒரு டெஃபினட்டாக ஒரு ரிசன்ட்மெண்ட் அகேன்ஸ்ட் BJP இருக்கு. அது வந்து ADMK அண்ட் BJP ரெண்டும் ஜெல்லாகி ஒர்க் பண்ணுவாங்களான்னு எனக்கு நம்பிக்கை இல்லை சார்.
ம். சரி, ஏன் BJP வேணான்னு நீங்க நினைக்கிறீங்க?
டெஃபினட்டாக நான் நானா BJP வந்து சார், நான் தனிப்பட்ட முறையில் எனக்கு ஒன்று, இன்ஃபேக்ட் நான் ஜனசங்கத்தில் இருந்தவன், அதற்கு பிறகு அப்படியே BJP யில் வந்தவன் தான்.
ம். ம்.
எனக்கு ஒரு அஞ்சாறு வருஷமாக அதோட கனெக்ஷன் கிடையாதுங்கிறது வேற விஷயம். ஆனால் நிறைய விஷயங்கள்ல அவங்க வந்து பொய் சொல்றதே வேலையா போச்சு. ஃபார் எக்ஸாம்பிள், இங்கே DMK பொறுத்த வரைக்கும் ஊழல் ஊழல்னு சொல்றாங்களே, நீங்க ஏழரை லட்சம் கோடி ரூபாய்களை ஊழல் பண்ணிட்டு சிஏஜி ரிப்போர்ட் யாரும் சொல்லலை, அது வந்து ஆத்தென்டிக் ஆடிட் ரிப்போர்ட், அது அதுவும் உங்களுடைய ஒரு அரசாங்கத்தினுடைய ஒரு அங்கம் தான் அது. அவங்க சொன்ன ரிப்போர்ட், ரோடு போடுறதுக்காக இரநூத்தம்பது ரூபா இரநூத்தம்பது கோடி ஒரு கிலோமீட்டருக்கு போடுறேன்னு ஃப்ராட் அடிக்கிறது, ராமர் கோயில் கட்டுறேன்னு சொல்லிவிட்டு அதுக்காக இந்த இடத்த வாங்க வேண்டியது, அதை வந்து ஒரு ரூபாய்க்கு வாங்கிவிட்டு நூறுரூவாய்க்கு நம்ம உடனே விற்கிறது, அதுல எல்லாம் கூட ஃப்ராடு. அப்போ கடவுள் பேரை சொல்லிட்டு ஏமாத்திட்டு இருந்தீங்கன்னா என்ன எவ்வளோ நாள் நியாயமா இருக்கும் சார்? மோர் மோரோவர் நான் இன்னும் உலகத்துல மூணாவது இடத்துக்கு கொண்டு வந்துருவேன்னு சொல்லிட்டு பேசுறது எப்ப பொருளாதார ரீதியா இது வந்து இந்த நடந்துட்டே இருக்கிற சமாச்சாரம் சார். இது வந்து இயற்கையாக நடக்கக்கூடிய சமாச்சாரம். இவங்க ஆட்சியில இருக்கட்டும் அல்லது வேற யாராவது ஆட்சியில இருக்கட்டும், டெஃபினட்டாக இருக்கு.
ம்.
ஈவன் டாக்டர் மன்மோகன் சிங் பீரியட்ல நாலாவது இடத்துல இருந்திருக்கோம் சார். இதெல்லாம் சொல்லவே மாட்டேன். பாவம் அந்த காங்கிரஸ்காரங்களுக்கு தான் பண்ண பெரிய பெரிய சாதனைகள்லாம் எடுத்து சொல்றதுக்கே கூச்சமா இருக்குன்னு நினைக்கிறேன்.
ம்.
Fourth post sir, fourth fourth position இருந்தது சார் இந்தியா.
தெரியும் தெரியறதே இல்லை போல நிறைய.
அதற்கு பிறகு இந்த உலக அளவில் நடந்த பொருளாதார பிரச்சனைகள் காரணமாக எட்டாவது ஒன்பதாவது பர்சன்ட் இடத்துக்கு வந்ததுங்கிறதெல்லாம் வேற விஷயம். இவங்க என்ன நான் பண்ணிட்டேன் நான் பண்ணிட்டேன்னு என்ன அர்த்தம்?
ஆனா பிரதமர் திரு நரேந்திர Modi, முன்னாள் பிரதமர் திரு ஜவஹர்லால் நேரு அவரால் தான் நம்ம நிறைய இடத்துல பின்னோக்கி போயிட்டோம்.
அப்படிதான் சார் சொல்லலாம். அது இதெல்லாம் தான் பிடிக்க மாட்டேங்கிறது. இந்தியாவில் இருக்கக்கூடிய ஐஐடி, அதுக்கு இந்தியன் இன்ஸ்டியூட் ஆஃப் சயின்ஸு, பெரிய பெரிய பப்ளிக் செக்டர் அண்டர்டேக்கிங், இதெல்லாம் வந்ததுக்கு காரணம் யார் சார்? அந்த காங்கிரஸ்காரன் தானே சார், ஜவஹர்லால் நேரு தானே சார் இதுக்கெல்லாம் காரணம். அப்போ நீங்கள் அவரை பற்றியெல்லாம் இப்படியே குறை சொல்லிட்டு தான் என்ன அர்த்தம்? இன்னும் இப்போ இங்கிலீஷ்காரனையும் பற்றி பேச வேண்டியதான், நம்மளை வந்து இவ்வளோ சுரண்டிட்டான், இவ்வளோ எடுத்துன்னு போயிட்டான் அப்படின்னு அதெல்லாம் பற்றி பேசிட்டு நடக்குமா? அதெல்லாம் it is all not acceptable. ஆனால் இன்ஃபேக்ட் ஒரு பெரிய ஒன்றுமே இல்லாத அப்சல்யூட்லி ஓட்டாண்டி நிலைமையில இருந்த ஒரு மிக மோசமான ஏழ்மையான நாடு, அதை கொண்டு போய் ஓரளவு நல்ல நிலைமை கொண்டு வந்தது. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு பொருளாதார ரீதியில இந்தியா வந்து முன்னேறுவதற்கு வழி செஞ்ச பி வி நரசிம்மராவா இருக்கட்டும், அதற்கு பிறகு நிறைய டெவலப்மெண்ட்ஸுக்கு டெவலப்மெண்ட் ஓரியன்ட் ஸ்கீம்ஸை கொண்டு வந்த டாக்டர் மன்மோகன் சிங்கா இருக்கட்டும், இவங்களெல்லாம் பற்றி நான் நிச்சயமாக வந்து history will definitely say great things about these people.
இப்ப உள்துறை அமைச்சர் Amitshah அவர் குறித்து பேசியிருந்தாரு முதலமைச்சர். எந்த ஷா வந்தாலும் இங்க தமிழ்நாட்டுல நீங்க அவுட் ஆஃப் கண்ட்ரோல் தான், பாஜகவால முடியாதுன்னு சொல்லியிருக்காரு. அதே நேரத்துல இன்னொரு விஷயத்தையும் முன் வச்சிருக்காரு. அஹ், அகில இந்திய முகமாக திமுக மாறி இருக்கு அப்படிங்கிறாரு. அவருடைய அடுத்த கட்ட இலக்கு அப்ப ஆல் இந்தியா லெவல்ல போறதா என்னவா இருக்கும்?
இல்லை, அடிக்க இப்போ வந்து இன்ஃபேக்ட் ஆல் இந்தியா லெவலில் வந்து மிக முக்கியமான தலைவராக எமர்ஜ் ஆனதுங்கிறது திரு ஸ்டாலின் அவர்கள். அதில் ஒன்றும் சந்தேகமே கிடையாது.
ம்.
ஏன்னாண்டா டீலிமிட்டேஷன் இஷ்யூவாக இருக்கட்டும், அதை ஒரு எல்லாரையும் எதிர்கட்சிகளெல்லாம் கூப்பிட்டு யார் யாருக்கெல்லாம் பிரச்சனை வருகின்றது அவங்களெல்லாம் கூப்பிட்டு இதுதான் பிரச்சனைங்கிறத பேசுவதற்கு எல்லாரும் வந்தாங்க பாருங்க.
ம்.
பஞ்சாப் சீஃப் மினிஸ்டராக இருக்கட்டும், அல்லது தெலுங்கானாவாக இருக்கட்டும், எல்லாருமே இன்னைக்கு வராங்க.
தெலுங்கானா, கேரளா.
ஈவன் ஒடிசா முன்னாள் சி சிஎம் உடல்நிலை சரியில்லைன்னா கூட இதில் ஆன்லைனில் வந்து அவர் பேசிட்டு போனார் அவர், இல்லையா?
ஆமாங்க.
ஆகவே இப்படிலாம் இருக்கக்கூடியது அவர் இந்திய அளவில் இன்னைக்கு ஒரு மோஸ்ட் பவர்ஃபுல் அப்போசிஷன் லீடருங்கிறது அது வந்து திரு ஸ்டாலின் தான். அதில் ஒன்றும் சந்தேகமே இல்லை. ஆகவே அவரை கண்டா ஒரு கோபம் தான் வரும். எல்லா எந்த விஷயம் மூணு த்ரீ லாங்குவேஜ் இன்னைக்கு வந்து that has become an issue, very serious issue in Maharashtra.
ம். மும்மொழி கொள்கை. ஆமா.
மகாராஷ்டிராலாம் இன்னைக்கு ஹிந்தியை மூணாவது லாங்குவேஜை கொண்டா நான் ஏற்றுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அங்கே பெரிய கலாட்டா நடந்துட்டு இருக்கு.
இப்
ஒரு ஒரு இடத்துலையும் இன்னைக்கு நம்முடைய மொழிக்கு முக்கியத்துவம் இல்லாமல் ஹிந்தியை திணிக்கிறாங்களேங்கிற ஒரு அவேர்னஸை கிரியேட் பண்ணி விட்டார்.
இப்ப கூட பெங்களூருல ஒரு செய்தி பார்த்தோம். அ ஆட்டோக்காரர் ஒருத்தர்கிட்ட போய் அ அ ஹிந்தியில தான் நீங்க பேசணும். மெயின் காமன் சிட்டி எது இருந்தாலும் அங்க வந்து ஹிந்தி கட்டாயம் தான்.
கரெக்டாக இந்த இது மாதிரிலாம் பண்ண எவ்வளோ கோவம் வரும் பாருங்க பாருங்களேன்.
கன்னடத்துல பேசக்கூடாது அப்படின்னு.
இப்போ பெங்களூர்ல இருக்கீங்கன்னா நீங்கள் வந்து ஹிந்தி பேசினா தான் முடியும். பெங்களூர்ல கன்னடம் பேசுகிறவனுக்கு அந்த அளவு அப்போ அவ அவனுடைய தாய்மொழி அதுதான். அவனை கொண்டு போய் நீ வந்து ஹிந்தி பேசினா தான் இங்கே உருப்பிட வாழ்க்கை நடத்த முடியும்னு எல்லாம் பயமுறுத்தினாங்கன்னா என்ன அர்த்தம் சார்?
ம்.
இது வந்து ரொம்ப தீவிரமான ஒரு மொழி வெறியாக இருக்கிறது. இது வந்து இதை இந்த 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 மாதிரி ஒரு வெறி இருக்குங்கிறத வெளியில கொண்டு வந்து வெளிப்படையாக எல்லார் மத்தியிலும் பேச வைக்கிறது, அகில இந்திய அளவில் பேச வைக்கிறது திரு ஸ்டாலின் அவர்கள்.
அதாவது பாஜகவுடைய மொழி வெறியை அகில இந்திய அளவுல அம்பலப்படுத்தியிருக்கிறார்.
அம்பலப்படுத்துறதுங்கிறது கரெக்ட், அப்சல்யூட்லி கரெக்ட். அவங்க தான் அம்பலப்படுத்திட்டு இருக்காங்க. அதனால டீலிமிட்டேஷன் இஷ்யூ பத்தி பேசிட்டு இருக்காங்க. அப்புறம் வந்து Modi ஆட்சியில சிஎம் இருந்த போது குஜராத்தில் நீங்க என்ன, நாங்க என்ன பிச்சைக்காரங்களா, நீங்க என்ன எங்களுக்கு பணம் கொடுக்காம இருக்கீங்களே அப்படின்னு சொல்லிட்டு பேசினது. நீ என்ன உங்க மாமா பணத்தை ஐயா என்ன கொடுக்குற என்ன கொடுக்குறீங்க, நான் கொடுத்த பணத்தை தானே நீங்க எனக்கு திருப்பி நான் கேட்குறேன் அப்படிங்கிற மாதிரி அதெல்லாம் பேசினதெல்லாம் இப்போ அதெல்லாம் எடுத்து வெளிப்படையாக பேசுறதுங்கிறதுனா அதெல்லாம் அக்செப்டபுளா இல்லையா சொல்லுங்க.
பேசுறாங்க.
ஆகவே இந்த இஷ்யூலாம் எடுத்து இந்திய அளவில் வந்து கொண்டு போய் கொண்டிருக்கின்றார் என்றால், எதிர்கட்சிகள் ஆளுகின்ற இடத்துக்கு நியாயமான நிதி கிடையாது, நியாயமான பாலிசிஸ் எல்லாம் கிடையாது. ஃபார் எக்ஸாம்பிள் இந்த நீட்டு நீட்டு வந்து இப்போ எப்போ பார்த்தாலும் பொய் சொல்லிட்டு உட்காந்துறேன், ரெண்டாயிரத்தி பதிமூணுலேயே வந்துடுது வந்துடுதுன்னு.
ம்.
எப்போ சார் ஃபர்ஸ்ட் எலெக்ஷன் இது வந்து நீட்டு நடந்தது?
ம்.
ரெண்டாயிரத்தி பதினாறில் தானே நடந்தது.
ம்.
அப்போ DMK ஆட்சியில் இருந்தாங்களா? இல்லையே. அதை வந்து கொண்டு வந்தது BJP தான். ஆகவே அதுக்கு அவங்க தான் ஆன்சர் சொல்லி ஆகணும்.
ம்.
ஆகவே இந்த இது இது ஒன்று. அப்புறம் வந்து ஃபைனான்ஸ், நம்ம இன்னும் ஒரு ஒரு ரூபா கொடுத்தா இருபத்தொம்பது பைசா தான் நமக்கு வருகின்றது என்றால், அப்போ எல்லாத்தையும் நீங்கள் கிரிப்பிள் பண்ணிகிட்டே இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் இங்கே வந்து பிரச்சனைகள் தாம் நம்முடைய எஜுகேஷன் சிஸ்டம் அதுக்கு நீங்கள் பிர பிரச்சனையை உருவாக்கி கொண்டிருக்கின்றீர்கள்.
ம். ம்.
எனக்கு வந்து முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் ஃபார்ட்டி செகண்ட் அமெண்ட்மெண்ட் படி அது வந்து ஸ்டே ஸ்டேட் லிஸ்ட்ல இருந்ததை கொண்டு போய் கன்கரண்ட் லிஸ்ட்னு போட்டு கன்கரண்ட் லிஸ்ட்னு பேரை வச்சுட்டு அது வந்து யூனியன் லிஸ்டாகவே வச்சுட்டு அவங்க விளையாடிட்டு இருக்காங்க.
ம்.
இது எப்படி இதெல்லாம் ஏற்றுக்க முடியும்? இதெல்லாம் எப்படி ஏற்றுக்க முடியும்?
ம்.
அதே மாதிரி விவசாயம், எஜுகேஷன் மட்டுமல்ல விவசாயமும் அப்படிதான் இருந்தது.
ம்.
அதையும் அந்த கன்கரண்ட் லிஸ்ட்னு போய் கமர்ஷியல் ஆஸ்பெக்ட் இருந்ததுன்னா அதுவும் விவசாயமும் ஒன்றிய அரசினுடைய கண்ட்ரோலில் தான் வரும் அப்படிங்கிற மாதிரிலாம் போட்டாங்கன்னா எப்படி சார் ஏற்றுக்க முடியும்?
ம். சரி, உங்களுடைய கூற்றுப்படி உங்களுடைய ஒரு கெஸ் பண்ணி சொல்லுங்க, எப்ப பாஜக தமிழ்நாட்டுல ஆளுங்கட்சியா மாறும் வாய்ப்பு இருக்கா? எந்த ஆண்டு?
எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் என்னுடைய லைஃப் டைமில் நான் பார்க்க மாட்டேன் sir. I am seventy four. I don't think I I am going to see B J P as a ruling party in Tamil.
ம்.
என்ன எந்த காலத்தில் எப்படி நடக்குமோ நமக்கு தெரியாது. என்னுடைய லைஃப் டைமில் டெஃபினட்டாக நடக்காது, அவ்வளோதான் நான் சொல்லுவேன்.
இவ்வளவு நேரம் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி நிறைய கேள்விகளை உங்களுடைய பாணியில அஹ், நிறைய ஆழமாகவும் அஹ், சின்ன ஒரு நையாண்டி தனத்தோடவும் அஹ், பதில் சொல்லியிருந்தீங்க. மனமார்ந்த நன்றிகள் சார்.
மிக்க நன்றி sir. Thank you very much.
மகன் மகளுக்கு வரன் தேடுறீங்களா? கவலைய விடுங்க. உங்களுக்காகவே நம்பகமான வரன் பார்க்கும் சேவையை இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கும் மேலாக செய்து வருகிறது தமிழ் மேட்ரிமோனி. இப்பவே ரெஜிஸ்டர் பண்ணுங்க.